ஐப்பசி கார்த்திகை அலோட்டு அதிகமாக இருக்காது.
மழை காலம் பார்த்தீங்களா அண்ணனா?
ஏ நம்மளோட ஏ இரு ஏ நம்ம ஏ இருப்பா நீ வேற.
ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த வேறு ஏதோ பறக்க பார்த்து பேசாத
பேச வேணும். ஏலே இரு, நான் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம குழு வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கு.
ஆமாம்.
சரி, இப்போ நம்ம பாதி தூரமாவது கடந்துருப்போமா அப்படி?
பாதி தூரம் வந்துட்டோம்ல.
என்ன அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்தோம், மைக் மட்டும் உடஞ்சிருச்சு. அதனால் வாய்ஸ் வந்து கொஞ்சம் இது பண்ண முடியாது. மைக் உடஞ்சிருச்சு பாதியிலே.
சரி சரி வா, கவலைப்படாத.
அதனால் இந்த விஷயத்தை நம்ம தெரிவிச்சாகணும், எல்லாம் நன்மைக்கே.
இதில் அப்புறம் என்னது இது? இங்கேயே இவ்வளோ அழகாக இருக்கு. அப்போது ஒவ்வொரு இடங்கள்ல எப்படி இருக்கும்?
அதான் அதான்
இதோடெல்லாம் பெருசு எல்லாம் இருக்கும்ல.
ஆமாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஏறியாச்சு. வீடியோ பேசிட்டு. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே பாதி தூரம் கூட வரல அப்படிங்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
எவ்வளோ மேடு தாவு இருக்குது, அதை கடந்து
எல்லாம் சிவனின் மயம், சிவமயம். தம்பி அண்ணே வணக்கண்ணே.
வாங்க.
இல்லை இங்கே மலை மேலே உங்களுக்கு இந்த டீயெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆமா, சுக்கு காப்பி குடிக்காங்க.
சரி, எல்லாம் ஃபேன் சட்டையோடு போகிறாங்க. நீங்கள் இந்த ஷார்ட்ஸு இந்த மாதிரி போட்டு போகிறீங்க, இதுக்கு அலௌடு உண்டா கோயிலுக்குள்ள?
இது அலோடு உண்டு.
கோயிலுக்குள்ளேயுமா?
ஆமா, உள்ள அலோடு உண்டு.
என்னங்க ஆச்சரியமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலை ஏறும்போது 3 வருஷமா வரோம்.
நீங்கள் எத்தனை வருஷங்க வர்றீங்க? 3 வருஷம் வரீங்களா? Okay okay. அப்போ ஏறுறதுக்கு 3 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறாங்க.
ஆமா, கூட ஆகும்.
அப்படியா?
அது நம்ம ஏற பொறுத்து இருக்கு.
சரி சரி.
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே போகலாம்.
இந்த இடையில இடையில கடையெல்லாம் இருக்குமா?
எல்லா கடையும் இருக்கும். எது வேணுமோ வாங்கி குடிச்சிக்கலாம், பழங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், எல்லா வசதியும் உண்டு.
உள்ள போடணும், கீழே இருக்க இதை மட்டும். அது செஞ்ச இடத்துக்கு போகல, சங்கிலி பிடிச்சார்ல. தண்ணி ரொம்ப ஓட்டம் அதிகமாக இருந்துச்சு. அங்கிட்டலாம் ஏறினா ரசிச்சு நடந்து.